60 வருஷமா திமுகவில் இருக்க கருணாநிதி மேடை பேச்சு என்னைக்கு படிச்சனோ இன்னைய வரைக்கும் கருணாநிதிக்காக வேண்டி இந்த கட்சியில இருந்துகிட்டு இருக்கேன். யாரும் வந்து நம்மளை தேடுறதும் கிடையாது. அப்பப்போ வராங்க போறாங்க, அப்படித்தான் இருந்துகிட்டு இருக்கு.
உங்க தலைவரே வந்தாச்சு, பொற்கிளி கொடுக்க ஏற்பாடு பண்ணிடுவோம், சரியா? பொற்கிளி கிடைக்கலன்னு நீங்க வருத்தப்படக்கூடாது. அதுல கேலண்டர்ல இருக்க செல்லத்துறனேன்ட்ட நாங்க சொல்லுவோம். செல்லத்துறனுக்கும் தெரியாம இருக்காது. நான் சொல்லி உங்களுக்கு அது சரியா ஏற்பாடு பண்றேன். ஆரச்ச அப்பாசு, பீரப்பா, இளைஞரணி யாசின் எல்லாருமே இருக்காங்க.
உடன்பிறப்பே கழக உடன்பிறப்பே உடன்பிறப்பே கழக உடன்பிறப்பே உடன்பிறப்பே கழக உடன்பிறப்பே. அண்ணாவின் வழியில் அயராது உழைக்கும் பொன்னான கலைஞர் கண்ணாக மதிக்கும் உடன்பிறப்பே.